வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலா எதுவுமே சேர்க்காம இஞ்சி பூண்டு வரமிளகா வெங்காயம் மட்டும் சேர்த்துட்டு சுவையான ஒரு chicken fry பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு 4 தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் வரமிளகா, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினது இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் போட்டுட்டு இஞ்சி பூண்டு வதங்கினதும் நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சிக்கன் வேகிறதுக்கு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணி நல்லா வத்தட்டும். இந்த அளவுக்கு நல்லா சுருள சுருள வறுத்துக்கலாம். 3/4 கிலோ சிக்கனில் 1/2 கிலோ ஃப்ரை பண்ணிவிட்டு 1/4 கிலோ சிக்கனை குழம்பு வச்சுருக்கேன். தண்ணி மாதிரி ஊற்றி சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. சூடான சாதத்தில் மசாலாஸ் எதுவுமே சேர்க்காம வெறும் வரமிளகா, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு இது மட்டும் சேர்த்துட்டு ஒரு ஃப்ரை பண்ணியிருந்தேன். சாதத்துக்கு அந்த chicken fry ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே மாதிரி தண்ணியாக ஒரு குழம்பு, இந்த தண்ணி மாதிரி இருக்கிற குழம்பும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.